காரார் கடலை அடைத்திட்டு இலங்கை புக்கு, காரார் கடலை அடைத்திட்டு இலங்கை புக்கு, ஓராதான் பொன்முடி ஒன்பதோடு ஒன்றையும் நேராவன் தம்பிக்கே நீளரசு ஈந்த ஆராவ முதனை பாடிப்பற, ஆராவ முதனை பாடிப்பற, அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற, அயோத்தியர் வேந்தனை பாடி பர.
ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அஸ்மத் குருப்யோ நமஹ. ரொம்ப கோலாகலமாக ஸ்ரீராம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் இன்றைய தினம் நம்ம சுவாமி வேதாந்ததேசிகன் தேவஸ்தானத்தில் அத்தியுதமாக நாம் எல்லாரும் அனுபவிச்சிருக்கோம். மயிலாப்பூர் வேதாந்ததேசிகன் தேவஸ்தானத்தில் இந்த மகோத்சவம் அப்படின்றது, அதாவது எத்தனையோ நித்யோத்சவ, பக்ஷோத்சவ, மாசோத்சவ, சம்வத்சரோத்சவங்கள் எம்பெருமான் கண்டொழுகிறான். ஆனால் பூர்த்தியா ஒரு அக்ஷரம் விடாமல் முழுவதுமாக ஸ்ரீமத் ராமாயணம் முழுவதுமாக கேட்டு 3 நாள்ல ஒரு நாளைக்கு 2 காண்டங்கள் என்பதாக பூர்ணமாக பாராயணம் பண்ணி 12 திருநாமங்கள் பிரதானமாக இருந்து ஒரு நாளைக்கு 2 காண்டம் என்பதாக 3 நாளில் விசேஷமாக இன்றைய தினம் பட்டாபிஷேகத்தோட இந்த மகோத்சவம் முடிஞ்சிருக்கு. இது என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி, அதை கொஞ்சம் எல்லாரும் அவசியம் கவனிக்கணும். இது சாஸ்திரியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. ராமாயண யுத்தம் எப்போ நடைபெற்றது, ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்ற நாள் என்ன என்பது குறித்து விமர்சகர்களிடத்துல பெரிய விவாதங்கள்லாம் உண்டு. பெரிய பெரிய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. பிராச்சீனமா ஸ்ரீமத் ராமாயண வியாக்கியான கர்த்தாக்கள் கோவிந்தராஜீயர்னு சொல்லுவோம் நம்ம, பூஷண வியாக்கியானம்னு பேரு, ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரமா. அதே மாதிரி அத்வைத சம்பிரதாய பரமா திலக வியாக்கியானம்ன்றதான ஒரு வியாக்கியானம், திலகம்னு பேரு, ராமாயண திலகம்னு பேரு. இது போல பல மாகேஸ்வர தீர்த்தியம், இது முதலான முடாரி, இன்னும் பிராச்சீனம் முடாரி, நம்பிள்ளை ஈட்டுல எடுக்கிறார் உடாரியினுடைய வியாக்கியானம். இப்படிலாம் பல வியாக்கியானங்கள் இருக்கு. அந்த வியாக்கியானத்துல ராமன் சித்திர மாசம் வசந்த ருதுல காட்டுக்கு எழுந்தருளினார். மறுபடியும் ராவண சம்ஹாரம் முடிந்து ராமன் சித்திர மாசம் எழுந்தருளி பட்டாபிஷேகம் பண்ணி கொண்டார் என்பதாக பிரசித்தமா நாம சொல்றோம். ஆனா இந்த யுத்த காண்டத்தில் யுத்தம் நடைபெற்ற வைகரிய சுவாமி தேசிகன் அபயப்பிரதான சாரத்துல கன்க்ளூஷன்ல ஒரு ஸ்லோகத்தினால சாதிக்கிறார். ராகாந்தே ருத்தலங்க சுதபணி கதனோ தூம்ரதிருக் வஜ்ரதமிஷ்ட்ரோ என்பதாக அந்த ஸ்லோகம். இது அபயப்பிரதான சாரத்தினுடைய கடைசி ஸ்லோகம். இது அந்த கிரந்தத்தை பூர்த்தி பண்றார் சுவாமி.
அந்த கிரந்தத்தை பூர்த்தி பண்ண சேர்ந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்றார். அதே மாதிரி ஹம்ச சந்தேஷத்துல இது தேசிகனுடையதான கற்பனையில் உரித்த காவியம். கற்பனையில் உரித்த காவியமாக இருந்தாலும் லாஜிக் இல்லாமல் சுவாமி தேசிகன் சாதிக்க மாட்டார். அங்க கால்யே சேனாம் கபிகுலபதேஹே தூர்ணம் உத்யோஜயிஷன் என்று சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். அப்ப இது எந்த டைம், என்ன பீரியட் இது அப்படின்றத பத்தி ஒரு பெரிய விசாரம் பண்ணச்சே மதுராந்தகம் சுவாமி இதுக்கு ஒரு நிர்ணயம் பண்ணி காமிச்சிருக்கார். ராகாந்தே ருத்தலங்கச்சுத பணிகதனோ தூபிரதிர்க் வஜ்ரம்ஷ்டோ என்றதான சுவாமி தேசிகனுடைய ஸ்லோகத்துக்கும், அதுக்கப்புறம் ஹம்ச சந்தேஷத்துல சுவாமி சாதித்திருக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களையும் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னு சொன்னா, திலக வியாக்கியானத்தின்படி, திலகருடைய வியாக்கியானத்தின்படியாக தை மாசம் புஷ்ய நட்சத்திரத்துல ஸ்ரீ ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம்னு நிர்ணயம் பண்ணி காமிச்சிருக்கு. 9 ஜென்மா கழிச்சு ஒருத்தர் இப்படி ஒரு பட்டாபிஷேகம் பண்ணுவார் அவருடைய ஜாதகத்துல காண்பிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரிதான் நம்முடைய பிரதம மந்திரி பண்ணியிருக்கார். ராமபிரானுக்கு அப்படி ஒரு பட்டாபிஷேகத்தை பண்ணி காமிச்சிருக்கார். ராமபிரானுக்கு அப்படி ஒரு விசேஷத்தை காமிச்சிருக்கார். பெருமாளே நவமியில பிறந்தவன் தீர்க்க வைரி புவிக்கியாதா வஷ்யா சூரஷ்ட பண்டிதான்னு ராமனுடைய நவமிக்கு லட்சணம் சொல்றான். அதெல்லாம் கிடைச்சிருக்கு. அதனால இதை வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் நமக்கு அப்படிதான் நாம எல்லாரும் ஃபீல் பண்ணணும். சந்தேகமே கிடையாது. ஒவ்வொரு தேசபக்தனும் தெய்வீக பண்பு உடையவனும் பெருமைப்படக்கூடிய நிகழ்வு இது. அதனால மங்களாடி பிரயுஞ்சானாகனு சொன்னார். பெருமாளுக்கு பட்டாபிஷேகம்னு எல்லாரும் அவவா மங்களம் ஆசாசனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாளாம். நாம எல்லாரும் ஹிருதயத்துல ராமபிரானை தியானம் பண்ணிட்டு, அந்த ராமனை நமக்கு காண்பித்து கொடுத்த சுவாமி தேசிகனை தியானம் பண்ணிட்டு, குரு பரம்பரையை தியானம் பண்ணிட்டு, மேன்மேலும் இந்த சன்னதியினுடைய அபிவிருத்தி நடக்கணும், ராமபிரானுடைய திருவுள்ளம் உகக்கணும். மக்கள் அத்தனை பேரும் இனி நமக்கு பிரதிஜை என்ன, ஒரு தடவை போய் அங்க ராமனை போய் சேவிச்சுட்டு வரணும். இதை மறக்காதீங்க. ஒரு மெமரபிள் டேவா நமக்கு கிடைச்சிருக்கு, பெரிய பாக்கியமா கிடைச்சிருக்கு. ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ரகுநந்தன பரபிரம்மணே நமஹ. வேதாந்த தேசிகர் சன்னதியில் ஸ்ரீனிவாசன் எம்பெருமான் எழுந்தருளி 100 வருஷமானதை உத்தேசி இந்த விழா நடக்கிறது. ஆச்சரியமாக நடந்தது. இதில் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். கஞ்சுகித காரணாகாரா கோசலசுதா குமார பாவ கஞ்சுகித காரணாகாரா. ரகுவீர கத்தியத்தில் சுவாமி தேசிகன் தன்னுடைய விசேஷமான சக்தியை மறைச்சிண்டு கோசல சுதனாக எம்பெருமான் அவதாரம். அது அன்னைக்கு அவதார காலத்தில் மாத்திரமும் இல்லாமல் இன்றைய தினத்திலையும் அயோத்தியில இத்தனை வருஷ காலம் தான் இருக்கிறத மறைச்சிண்டு எம்பெருமான் எழுந்தருளி இருக்கார். எத்தனை வருஷம் அங்க மறைஞ்சி தன்னை வெளிப்படுத்தாம இருந்திருக்கார் அப்படின்னால் 500 வருஷ காலம்னு ஏற்படுறது. ராமாயணத்துல 500 சர்க்கம். அதுக்கும் இதுக்கும் ஒரு சின்னதாக ஒரு தொடர்பை எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. அந்த மாதிரியான கிரமத்தில் அந்த எம்பெருமானுக்கு இன்றைய நாளில் இது நடைபெறணும் அப்படின்னு அந்த எம்பெருமான் சங்கல்பிச்சிருக்கான்.
அயோத்தியில் ராமருக்கு பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு. அந்த நேரத்தில் நம்ம கோயில் மயிலாப்பூர் வேதாந்த தேசிகருடைய ராமருக்கும் ஆச்சரியமாக 3 நாள் பாராயணங்கள் நடந்தது. பூர்த்தியாக மூல பாராயணம், பூர்த்தியாக ராமாயணம் எல்லாமே சேவிச்சிருந்தா. ரொம்ப ஆச்சரியமாக இந்த உற்சவம் நடந்தது. திரு ஏபிஎன் சுவாமி அவர்கள் தலைமையில் இது ரொம்ப நல்லா நடந்தது. இங்கே நாங்கள்லாம் இந்த ஊர்லேயே இருக்கோம். இந்த மாதிரி ராமருக்கு மூலபாராயணம் நடந்தது. ஒரு 10 நாள் முன்னாடி பாதுகா சகஸ்ரம் உற்சவம் நடந்தது. ராமர் திருமஞ்சனம் தினம் கண்டறியிருக்கார். இன்னைக்கு சாயங்காலம் புறப்பாடு என்ன போகிறது. ரொம்ப இதனுடைய சந்தோஷத்துக்கு ஒரு எல்லையே இல்லை. அதாவது அயோத்தியில் இன்னைக்கு நாங்களால் போக முடியல, கட்டாயம் போய் பெருமாளை சேவிப்போம், நிச்சயமாக சேவிப்போம். அந்த நேரத்தில் இப்போ இந்த ராமனை அயோத்தி ராமனா நினச்சிட்டு நாங்கள் சேவிச்சுட்டு இருக்கோம்.
பல நூற்றாண்டு கால போராட்டங்களுக்கு பிறகு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியுடைய அவதார ஸ்தலம், அதாவது ஜென்மஸ்தான்னு சொல்கிறோமே, அந்த இடத்துல அத்தியுதமாக அவர் திரும்ப எழுந்தருளினார். அது ரொம்ப நாடு முழுக்க மட்டுமல்ல, உலகம் முழுக்க மிகவும் கோலாகலத்துடன் கொண்டாடப்பட்டது. ஸ்ரீனிவாசன் இங்கே எழுந்தருளி 100வது வருஷம் கொண்டாடுறாங்க. இங்கே ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு, பல வைபவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனுடைய ஒரு அங்கமாக இப்பொழுது இந்த உற்சவமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, சுவாமி வேதாந்த தேசிகனே அருளியிருக்கிற பாதுகா சகஸ்ர உற்சவம் எப்படி ஸ்ரீமத் ராமாயணத்துல பாதுகா பட்டாபிஷேகம் முன்னாடியே நடக்கிறதோ அதை தொடர்ந்து பட்டாபிஷேகம், ராமருடைய பட்டாபிஷேகம் நடக்கிறது. அதை மாதிரியே இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் பாதுகா சகஸ்ரம் உற்சவம் நடைபெற்றது. அந்த பாதுகா பட்டாபிஷேக உற்சவத்துக்கு அப்புறம் இப்பொழுது இந்த ஸ்ரீமத் ராமாயணம், அந்த ஸ்ரீமத் ராமாயணத்துடைய 3 நாள் சம்பூர்ணமான பூர்த்தியான ஒரு பாராயணம் நடந்து அதனுடைய பட்டாபிஷேகம், ராமபிரானுடைய பட்டாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இது ரொம்ப கோலாகலமாக இந்த ஸ்ரீனிவாசன் சன்னுடைய மாடமாமலையில் இருக்கிற வேதாந்த தேசிகன் தேவஸ்தானத்தில் நடைபெற்றன.
இது வந்து கிடைக்கக்கூடிய மகாபாகியம். ஆக்சுவலாக அயோத்தியில் நம்ம ராமர் ராம்லல்லா பட்டாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறமா இங்கே மயிலாப்பூரில் ஸ்ரீ வேதாந்த தேசிக சந்நிதியில் இங்கே நடக்கிறதுங்கிறது கோலாகலமாக நடந்தது. நல்ல உற்சவம், நீங்களே பார்த்துருப்பேன். இது மாதிரிலாம் நம்ம ஒரு இப்போ லைவாக விட்னஸ் பண்ணுறோம் போது we are all truly blessed to be in this occasion. Jai Shriram.
Karuna జలధే దాశరథే కమనీయానన సుగుణనిధే కరుణ జలధే దాశరథే కమనీయానన సుగుణనిధే. నిమయ మేఘాని ఇలను నిమయ మేఘాని ఇలను నేమనినే దూరు దూరు నీమయమే గాని ఇలను నేమనేనే దూరు దూరు కరుణ జలధే దాశరథే కమనీయనన సుగుణనిధే మనసారగ పూజింతూరే నిన్ను మాటి మాటికి యోచింతూరే కరుణ జలధే దాశరథే కమనీయనన సుగుణనిధే సుగుణనిధే.
25/1/24 இன்னைக்கு தை புஷ்யம், ரொம்ப ஆஸ்பீஷியஸ் டே. என்ன அப்படி கேட்டால், மயிலாப்பூர் வேதாந்த தேசிகர் தேவஸ்தானத்தில் ஸ்ரீனிவாச பெருமாளுடைய 100வது பிரதிஷ்டாதின மகோத்சவ கொண்டாட்டங்கள் ஒரு வருடமாக நடந்து கொண்டே இருக்கிறது. அதை தவிர சமீபத்தில், அதாவது 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய அயோத்தி ராமன் ஜென்மபூமியில விசேஷமாக ராம்லாலாவுடைய பிரதிஷ்டை நடந்ததோ இல்லையோ, அதெல்லாம் முன்னிட்டு மயிலாப்பூருடையதான திருக்கோவில் நிர்வாகஸ்தார் எல்லோரும் ஏற்பாடு பண்ணி சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய பாதுகா சகஸ்ர மகோத்சவம் நடந்தது. அதை தொடர்ந்து 3 நாட்கள் 23, 24, 25 ஜனவரி 2024 ராம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் மிக பிரம்மாண்டமான ஒரு விழாவாக நடைபெற்றது. ராமாயணத்தினுடைய மூல பாராயணம், ஏகைக்கம் அக்ஷரம் புரோக்தம் சர்வ பாப பிரணாசகம்னு ஒவ்வொரு அக்ஷரமும் நமக்கு பாபத்தை போக்கடிக்கக்கூடியது. அப்பேற்பட்டதான ஸ்ரீ ராமபிரானுடைய பெருமைகளை விளக்கக்கூடிய வால்மீகி ராமாயணத்தை 24,000 ஸ்லோகங்களையும் முழுவதுமாக பாராயணம் பண்ணி இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு சக்கரவர்த்தி திருமகனுக்கு சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமானது நடைபெற்றது. மயிலாப்பூர் ஆஸ்திக பெருமக்கள் பெருந்திரள இந்த மகோற்சவத்தில் கொண்டாடினார்கள், எல்லாரும் கலந்து கொண்டார்கள். அயோத்திக்கு போக முடியலையே என்பதாக ஒவ்வொருத்தருடைய உணர்வு உள்ளத்துக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கம் இன்றைய தினத்துல மக்களுக்கு தணிந்தது. ஏனென்றால் 3 நாட்கள் மிகச்சிறந்த வேத விற்பனர்கள் ஒன்று கூடி காலையில் தினந்தோறும் 4 மணி நேரம் ராமாயணத்தை மூலமாக பாராயணம் செய்தார்கள். அந்த ஒரு மகோத்சவத்தை தான் நாம் இப்போது சேவித்துக் கொண்டிருக்கிறோம்.
Whole verses of the Valmiki Ramayanam of 22,000. So இன்னைக்கு வந்து ரொம்ப அழகாக சேவிச்சிருக்கா and it's a very great opportunity to witness this.
ஒரே வாரத்தில் அயோத்தியாவும் பட்டாபிஷேகம் இருக்குது, இங்கேயும் பட்டாபிஷேகம் இருக்குது. இதை பற்றி என்ன உங்கள் கருத்து?
So it's a great blessing today. இன்னைக்கு வந்து இதை 3 நாளுங்கிறது ரொம்ப இதுவாக தான் பிளான் பண்ணால் 3 நாள் நடத்தணும் அப்படிங்கிறது. பட் இன்னைக்கு அழகாக அமைஞ்சிடுது. இன்னைக்கு தைப்புஷ்யம் நாள் அன்னைக்கு, நாளைக்கு தை புனர்வசு. So it's a very great day.
கடந்த 3 நாட்களாக ஆதிகாவியம் என்று சொல்லக்கூடிய ராமாயணத்தின் பாராயணமான தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உயர்ந்ததா இருக்கக்கூடிய ஆதிகாவியத்தினுடைய சிரஸா இருக்கக்கூடிய மக்குட்டமா இருக்கக்கூடிய ஒரு காண்டம் சொல்லணும்னா சுந்தர காண்டம் சொல்றான். அந்த சுந்தர காண்டத்துல பலவிதமான நிகழ்ச்சிகளை நாம பார்த்திருக்கோம், சேர்த்திருக்கோம். அப்படியேப்பட்ட அந்த ஆதிகாவியத்து தான் உலகமெங்கும் போற்றக்கூடிய அந்த ராமரனுடைய விஷயத்தை ரொம்ப விமர்சையாக பல எடுத்துக்காட்டாக சொல்றா. சுருக்கமா சொல்லச்சே ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படின்னு சொல்றா. இதெல்லாம் சேர்த்து நதீனாம் சாகரோகதிகின்ற ஒரு வரி, எல்லா நதிகளும் கடைசியாக போய் சேரும் இடம் சமுத்திரம். அந்த ரீதியாக ஆதிகாவியம் சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீமத் ராமாயணத்துல 7 காண்டங்கள், 24,000 ஸ்லோகங்கள். அந்த 24 எண்ணிக்கை தான் காயத்ரி குறிக்கக்கூடியது. பல பிரகாரத்துல பல ரீதியில இந்த ஆதிகாவியம் சொல்லக்கூடிய ஸ்ரீமத் ராமாயணத்தை எடுத்து நாம் சேவித்தமையானால் சகல விதமான ஸ்ரேயஸும் முதன்மையாக நமக்கு நிம்மதி உண்டாவதற்கு இந்த காவியமானது நமக்கு வெகு உபயோகமா இருக்குன்றதுல எந்த விதமான சம்சயம் கிடையாது.
ஸ்ரீராமநாமமிருத ரசனாய ரசனாய ஸ்ரீராம குணஸ்ரவண மங்களாய ஸ்ரீராம கனశ్యామ திவ்ய விக்கிரக தியான ஸ்ரீராமாமிருத பூர்ணச்சந்திர வதனாய ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் ஹனுமதே ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம்.